ஹாய் ஃப்ரெண்ட்ஸ், எல்லாருக்கும் வணக்கம். இன்றைக்கி நம்ம என்ன பார்க்க போகிறோன்னா, ஒரு சிம்பிளான மெத்தடில் ஒரு டிசைன் ப்ளவுஸ் எப்படி ஸ்டிச் பண்ணுறது அப்படிங்கிறத பார்க்க போகிறோம். ஃபஸ்ட்டு வந்து லைனிங்கு, மெயின் கிளாத்து எல்லாமே வந்து நான் கட்டிங் போட்டு வச்சுக்கிட்டேன். இப்போ வந்து கேன்வாஸ் வந்து அந்த டிசைனுக்கு தகுந்த அளவு நம்ம கட் பண்ணி வச்சுருக்கோம். லென்த்து வந்து பேக் சைடு ஃபுல் லென்த்து வந்து அந்த டிசைன் வருது. அதனால் பேக் சைடு எவ்வளோ லென்த்து நம்ம ப்ளவுஸோட அளவு வைக்கிறோமோ அந்த அளவு கேன்வாஸ் வந்து நான் எடுத்து கட் பண்ணிக்கிட்டேன். அப்புறம் ப்ளவுஸோட நெக்கோட அகலம் எவ்வளவு அப்படிங்கிறத வந்து மார்க் பண்ணிக்கிட்டேன். மூணு இன்ச் வருது. இது கொஞ்சம் பெரிய ப்ளவுஸு, அதனால் மூணு இன்ச் வருது. கீழே பாட்டத்துலேயும் அகலம் வந்து மூணு இன்ச் வச்சுருக்கேன். இந்த டிசைன் பாருங்கள், கீழே எண்டு வரைக்குமே வரும். அதனால் எண்டில் எவ்வளோ லென்த்து வருது அப்படிங்கிறத மார்க் பண்ணிக்கிறேன் கேன்வாஸில். அதுக்கப்புறமா நம்ம டிசைனுக்காக ஒரு ஒன்றே கால் இன்ச் அகலம் வச்சு அந்த டிசைனுக்கு வர்ற கேன்வாஸை வந்து நம்ம கட் பண்ணிக்கிறோம். இப்போ பாருங்கள், ஒன்றே கால் இன்ச் வச்சு நம்ம மார்க் பண்ணிகிட்டே வர்றோம். மேலேருந்து ஒன்றே கால் இன்ச் வச்சு மார்க் பண்ணிகிட்டே வாங்க. உள்ளே வந்து அந்த டிசைன் நம்ம எப்படி வரைகிறோமோ அதுக்கு தகுந்த மாதிரி நீங்கள் மார்க் பண்ணிக்கலாம். கீழே வர டிசைன் வந்து நான் ஃப்ரீ ஹேண்ட் ஸ்கெட்ச்லேயே வரைஞ்சிக்கிட்டேன். பாருங்கள், இந்த மாதிரி தான் வரைஞ்சிக்கணும். உங்களுக்கு என்ன டிசைன் வேணுமோ அந்த மாதிரி வரைஞ்சிக்கோங்க. இந்த மாதிரி வரைஞ்சிட்டு ஒரு சைடு வரைஞ்சிட்டு ஆப்போசிட் சைடில் வந்து நம்ம ஃப்ரீ ஹேண்டில் வரைய முடியாது. அதுக்காக வந்து நீங்கள் இப்படி வரைஞ்சதுக்கப்புறமா ரெண்டாக மடித்து இப்படி ஒரு ப்ரெஸ் பண்ணிங்கன்னா அந்த பக்கம் வந்து அதோட மார்க்கிங் விழுந்துடும். அதுக்கப்புறமா நீங்கள் இந்த மாதிரி மார்க் பண்ணிக்கலாம். இது பிங்க் கலரு அப்படிங்கிறதுனால அந்தளவுக்கு உங்களுக்கு கிளியராக தெரில. பாருங்கள், இதில் தெரியுது. இந்த டிசைன் தான் நம்ம ப்ளவுஸில் வந்து இப்போ வைக்க போகிறோம். இதில் கேன்வாஸில் வந்து எக்ஸ்ட்ரா இருக்கிற கேன்வாஸ் எல்லாம் கட் பண்ணி எடுத்துருங்க. அந்த அளவில் வந்து நம்ம ப்ளவுஸோ ப்ளவுஸுக்கு ஆப்போசிட் கலர் வந்து நம்ம வச்சு ஸ்டிச் பண்ண போகிறோம். சேரீலேருந்து ஒரு ஃபைவ் இன்ச்சுக்கு லென்த்து கிளாத் வந்து கட் பண்ணி வச்சுருக்கேன். அது வந்து ப்ளவுஸோட பேக்கில் லென்த்து எவ்வளோ நம்ம டிசைன் வைக்கிறோமோ அந்த அளவுக்கு ரெண்டு பீஸாக கட் பண்ணி வச்சுக்கோங்க. அந்த கேன்வாஸ் அகலம் வர்ற மாதிரி வருதா அப்படின்னு செக் பண்ணி பார்த்துட்டு ரெண்டு பீஸாக கட் பண்ணிக்கோங்க. இதில் வந்து நம்ம இடையில பாம்பாம் டிசைன் வைக்கிறதுனால ரெண்டு பீஸாக கட் பண்ணி அதில் வந்து பாம்பாம் வச்சுட்டு நம்ம அதுக்கப்புறமா இன்னொரு பீஸை வச்சு ஸ்டிச் பண்ணிவிட்டு அதுக்கப்புறம் வந்து கேன்வாஸில் பதிப்போம். இப்போ இந்த வீடியோவில் நீங்கள் பார்த்துருப்பீங்க, ஃபஸ்ட்டு ஒரு பீஸில் வந்து பாம்பாம் ரெடி பண்ணி அதில் வச்சு ஸ்டிச் பண்ணிக்கணும். அதுக்கும் மேலே இன்னொரு பீஸை வச்சு இந்த மாதிரி ஸ்டிச் பண்ணி ஒரு ஸ்டிச்சஸ் வந்து போட்டுக்கணும். பாருங்கள், டிசைன் உங்களுக்கு எப்படி தெரியுதுன்னு பாருங்கள். இந்த மாதிரி வந்ததுக்கப்புறமா அந்த பாம்பாம் வந்து கரெக்டாக அந்த லீஃப் டிசைன் நெக்கோட லீஃப் டிசைனுக்கு கீழே சென்டரில் வர்ற மாதிரி கேன்வாஸை வச்சுட்டு பின் பண்ணி எடுத்துக்கோங்க.
பின் பண்ணி எடுத்ததுக்கப்புறமா இந்த மாதிரி வச்சு ஸ்டிச் பண்ணிக்கணும். அந்த டிசைன் ஃபுல்லாக பேக் சைடு வர மாதிரி வச்சு ஸ்டிச் பண்ணிக்கோங்க. இதை வந்து அப்படியே மெயின் கிளாத்தில் வச்சு நம்ம அட்டாச் பண்ணிக்கலாம். ரொம்ப ஈஸியான மெத்தடு, எல்லாத்துனாலையுமே ஸ்டிச் பண்ண முடியும். ட்ரை பண்ணி பாருங்கள் எப்படி இருக்குன்னு. இந்த டிசைனுக்கு எவ்வளோ சார்ஜ் பண்ணலாம் அப்படிங்கிறதையும் சொல்லுங்கள். ஃபஸ்ட்டு வந்து அந்த டிசைன் வந்து நம்ம கேன்வாஸில் வச்சது மட்டும் இல்லாமல் லைனிங்லேயும் வந்து அந்த லீஃப் டிசைனை வந்து நம்ம மார்க் பண்ணிக்கிறோம். மார்க் பண்ணிவிட்டு அதுக்கப்புறமா மெயின் கிளாத்தில் வச்சு ஸ்டிச் பண்ணுறோம். எந்த வேலை செஞ்சாலும் ஃபஸ்ட் டைம் செய்யும்போது ரொம்ப கஷ்டமாக இருக்கிற மாதிரி தான் இருக்கும். ஸ்டிச்சிங் வந்து ரொம்ப ஈஸி தான். நீங்கள் வந்து ஒரு தடவைக்கு ரெண்டு தடவை ட்ரை பண்ணி பாருங்கள். கண்டிப்பாக எந்த டிசைனாக இருந்தாலும் உங்களாலையும் ஸ்டிச் பண்ண முடியும். பாருங்கள், இந்த மாதிரி போட்டுட்டு மெயின் கிளாத்து, அதுக்கு மேலே வந்து கேன்வாஸ் டிசைனு, அதுக்கு மேலே லைனிங் கிளாத் வச்சு இந்த மாதிரி பின் பண்ணிவிட்டு அதுக்கப்புறமா அந்த நம்ம நெக்கு டிசைன் வரைஞ்சிருக்கோம் இல்லைங்களா, அந்த லீஃப் டிசைனு, அதில் வச்சு அப்படியே ஸ்டிச் பண்ணிகிட்டே வாங்க. இது வந்து நான் அப்படியே பைப்பிங் கொடுத்த மாதிரி இருக்கணும் அப்படிங்கிறதுனால வந்து நான் லைனிங் கிளாத்தை வந்து மேல் சைடு வ வர்ற மாதிரி வச்சு நான் ஸ்டிச் பண்ணியிருக்கேன். இப்போ இதை நம்ம கட் பண்ணிவிட்டு அப்படியே திருப்பினோம்னா அந்த லைனிங் வந்து பைப்பிங் வச்ச மாதிரி வந்துடும். நீங்கள் அதுலேயே பைப்பிங் வச்ச மாதிரி வேணாலும் அப்படியே திருப்பிக்கலாம். இல்லை நீங்கள் இண்டிவிஜுவலாக வைக்கணும் அப்படிங்கிற மாதிரி இருந்தாலும் அதை ஃபுல்லாக ஃபினிஷ் பண்ண மாதிரி பண்ணிவிட்டு அதுக்கப்புறமா நீங்கள் வந்து பைப்பிங் தனியாக கொடுக்குறனா கொடுத்துக்கலாம். நான் வந்து அந்த லைனிங் கிளாத்லேயே அப்படியே பைப்பிங் வர்ற மாதிரி ஸ்டிச் பண்ணிகிட்ருக்கேன். பாருங்கள், உங்களுக்கு பார்த்தாலே தெரியும். இந்த மாதிரி ஸ்டிச் பண்ணிட்டீங்கன்னா உங்களுக்கு வந்து நெக்கு டிசைன் வந்து அப்போவே ஃபினிஷ் ஆயிரும். அதுக்கப்புறமா அதுக்கு கீழே இருக்கிற டிசைன்ஸ் மட்டும் நம்ம ஃபினிஷ் பண்ணால் போதும். வீட்டில் இருந்து ஸ்டிச் பண்ணுறவங்க, பிக்னஸாக இருக்கிறவங்க எல்லாருமே வந்து காலையிலேருந்து மதியானம் வரைக்கும் ஒரு ப்ளவுஸு, மத்தியானத்துக்கு மேலே ஒரு சாயந்தரம் வரைக்கும் ஒரு ப்ளவுஸு அப்படிங்கிற மாதிரி ஒரு நாளைக்கு ரெண்டு ப்ளவுஸ் ஸ்டிச் பண்ணிங்கன்னா கூட ஒரு நாளைக்கு உங்களால் டூ ஹண்ட்ரட் வந்து ஏர்ன் பண்ண முடியும். இது வந்து பிகினர்ஸாக இருக்கிறவங்களுக்கு நான் சொல்கிறேன், சாதா ப்ளவுஸ் நான் சொல்கிறேன். இதுவே வந்து நீங்கள் லைனிங் ப்ளவுஸ் ஸ்டிச் பண்ணுறீங்கன்னா உங்களுக்கு வந்து ஒரு ப்ளவுஸுக்கே டூ ஹண்ட்ரட் கிடைக்கும். அப்படிங்கிறனால நீங்கள் கண்டிப்பாக வீட்டில் மிஷின் வச்சுருக்கிறவங்க ட்ரை பண்ணி பாருங்கள். இப்போ பாருங்கள், நம்ம இந்த டிசைன் வந்து ஃபினிஷ் பண்ணிகிட்ருக்கோம். இப்போ நம்ம அந்த பாம்பாம் டிசைன் வந்து இதில் எக்ஸ்ட்ரா ஜாயின் பண்ணுறோம். அதுக்கு வந்து ஒன் இன்ச் ஒன் இன்ச்சு விட்டு நம்ம மார்க் பண்ணி வச்சுருக்கேன். ஒரு ஒரு இன்ச்சு கேப்லேயும் ஒரு ஒரு பாம்பாம் வந்து நம்ம இப்படி ஸ்டிச் பண்ணிகிட்டே வர்றோம். பாருங்கள், ஸ்டிச் பண்ணி முடிச்சாச்சு. இப்போ வந்து கடைசியாக லேஸ் வந்து அட்டாச் பண்ணிகிட்ருக்கேன். சாரீக்கு என்ன கலர் லேஸ் வந்து மேட்ச் ஆகுதோ அதே கலரில் லேஸ் வந்து அட்டாச் பண்ணுங்கள். அது மட்டும் இல்லாமல் லேஸ் ஸ்டிச் பண்ணும்போது லேஸோட கலர்லேயே வந்து நூல் யூஸ் பண்ணுங்கள். அப்போ தான் வந்து லேஸ் வச்சதுக்கப்புறம் ப்ளவுஸோட டிசைன் வந்து நல்லா ஃபினிஷிங்காக இருக்கும். வேறு வேறு த்ரெட்டு யூஸ் பண்ணிங்கன்னா அது வெளியில் நல்லாவே தெரியும். இப்போ வந்து லேஸ் அட்டாச் பண்ணிங்கன்னா சிங்கிள் ஸ்டிச் போடாதீங்க, டபுள் ஸ்டிச் போடுங்க. அப்போ தான் வந்து லேஸ் நல்லா படிஞ்ச மாதிரி இருக்கும். இந்த டிசைன் உங்களுக்கு பிடிச்சிருக்கா என்னங்கிறத வந்து கமெண்ட்டில் சொல்லுங்கள். இந்த வீடியோ உங்களுக்கு பிடிச்சிருக்குன்னு நான் நினைக்கிறேன். ரொம்ப ஈஸியான மெத்தடில் ஸ்டிச்சிங் பண்ணுறது எப்படின்னு சொல்லியிருக்கேன். இந்த இந்த டிசைன் நீங்கள் ட்ரை பண்ணி பாருங்கள். இந்த வீடியோ உங்களுக்கு பிடிச்சிருந்தா லைக் பண்ணுங்கள், ஷேர் பண்ணுங்கள், கமெண்ட் பண்ணுங்கள். மறக்காமல் என்னோடய சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணுங்கள். Thank you friends.